அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் உணவே மருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் பார்க்க போகிறோம்.
நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் இதில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒன்றை தான் நான் சொல்லியிருக்கேன்.
அதுக்கு தேவையானவை என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து கடுக்காய் எடுத்திருக்கேன். கடுக்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதாவது சில பேருக்கு கடுக்கானா தெரியும், சில பேருக்கு கடுக்கானா தெரியாது. அதனால தான் நான் காமிக்கிறேன். இது வந்து நம்ம இப்படி முழு காயாக தான் வாங்கணும்.
இதே வந்து நீங்கள் கடையில் பவுடராக வாங்கினீங்கனாக்கா இது உள்ளே உள்ள அந்த விதையும் சேர்த்து அரைச்சிருவாங்க. அந்த விதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி காய் வாங்கிக்கோங்க. அதாவது கடுக்காயை பற்றி நாம் என்றைக்கும் இளமையோடு வாழ திருமூலர் வந்து ஒரு எளிய வழியை நமக்கு சொல்லியிருக்காரு. அதை போல் நமது உடலில் நோய் தோன்ற காரணம் வந்து உஷ்ணம், காற்று, நீர் இவை எல்லாமே சேர்ந்து தான் சம அளவில் இருக்கணும். ஆனால் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ இருக்கிறதுனால தான் நோய் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. உஷ்ணத்தால் பித்த நோய்களும், காற்றுனால வாத நோய்களும், நீர்னால கப நோய்களும் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலை நீடித்தும் ஆயுளை விருத்தி செய்ய திருமூலர் சிறந்த எளிய வழியை நமக்கு கூறியிருக்காரு. ஒருவருடைய உடல், மனம், ஆன்மா ஆகிய மூணு தூய்மை செய்யும் வல்லமை கடுக்காய்க்கு உண்டுன்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி கடுக்காய்க்கு அமுதம் என்று இன்னொரு பெயரும் உண்டு. அமுதத்திற்கு ஈடானது கடுக்காயாகும். பெற்ற தாயை விட கடுக்காயே ஒரு படி மேலானது என்று சித்தர் சொல்கிறாங்க. கடுக்காய் வயிற்றில் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளியே தள்ளி நம்முடைய பிறவி பயனை நீடித்து வருகிறது. கடுக்காயின் சுவை துவர்ப்பு. நமது உடம்புக்கு அறு சுவைகளும் சரிவர தரப்படணும். இதில் எந்த சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் ஏற்படும். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் துவர்ப்பு மிகவும் குறைவு. துவர்ப்பு சுவையே ரத்தத்தை விருத்தி செய்யும். ஆனால் சாப்பாட்டில் வாழைப்பூவை தவிர வேறு எந்த ஒரு உணவுப் பொருளிலும் துவர்ப்பு சுவை கிடையாது. அப்புறம் எப்படி ரத்தம் விருத்தி அடையும்? அப்போது நாம் டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டில் கடுக்காயை சேர்த்துக்கிட்டாலே நம்ம உடம்புக்கு தேவையான துவர்ப்பு சுவை தேவையான அளவை நாம் எடுத்துக்கலாம். கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கிது. கடுக்காயை டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா நோய் இல்லாத நீடித்த வாழ்க்கையை நம்ம பெறலாம். அதே மாதிரி கடுக்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன வியாதிகள் சரியாகுதுன்னா, கண் பார்வை அந்த பிரச்சனை சரியாகுது, காது கேட்காம இருந்தால் அதை சரி பண்ணுது, டேஸ்ட்டு தெரியாமல் இருந்தால் அந்த இதையும் சரி பண்ணி கொடுக்குது, பித்த நோய்கள், வாய்ப்புண், நாக்கு புண், தொண்டை புண், இரைப்பையில் ஏற்படக்கூடிய புண்ணு, குடற்புண்,
அது மாதிரி அக்கி, தேமல், படை, தோல் சம்மந்தமான வியாதிகள், அதே மாதிரி கல் வந்து அதிகமான இது இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணுது. பாதத்தில் சில பேருக்கு வந்து எரிச்சல் உண்டாகும், அதையும் சரி பண்ணி கொடுக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது. இருதய பிரச்சனை வராமல் பார்த்துக்குது. அதே மாதிரி மூட்டு வலியை சரி பண்ணுது. உடல் பலவீனத்தை சரி பண்ணுது. அதே மாதிரி ரொம்ப குண்டாக இருக்கிறவங்கள சரி பண்ணுது. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இது சரி பண்ணக்கூடியது. அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இது வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. இந்த கடுக்காயை பற்றி திருமூலர் சித்தர் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அதில் வந்து காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் விருந்தனும் பாலனாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டோட விளக்கம் என்னென்னா, 48 நாள் வந்து இந்த கடுக்காயை சாப்பிட்டு வந்தோன்னா கிழவனும் குமரனாகலாம் என்று இந்த பாடலில் சொல்லியிருக்காரு.
அப்போ நம்ம இந்த கடுக்காயை சாப்பிட்றதுனால நிறைய பிரச்சனைகள் சரியாகுது. இதை நம்ம வந்து டெய்லி நைட்டு எடுத்துக்க போகிறோம். அதாவது நம்ம படுக்க போகும்போது எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு, அதாவது நம்ம இதை குடிக்கும்போது வேறு எந்த உணவும் எடுக்கக்கூடாது. இது குடித்ததுக்கப்புறம் அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம இந்த உணவை எடுத்துக்கணும். நம்ம நைட்டு தூங்க போகும்போது ஒரு டம்ளர் நல்லா சுட வச்ச தண்ணியில் ஒரு ஸ்பூன் கடுக்காய் போட்டு கலந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதை குடித்தோம்னாக்கா, இது மாதிரி நைட்டு குடித்தாக்கா நமக்கு குடலுக்கு ரொம்ப நல்லது. உடலில் உள்ள பிரச்சனைகள் தீர்றதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். நான் பாருங்கள், இப்போ இந்த விதையை எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ நான் உடச்சி வச்சுருக்கிற அந்த கடுக்காயை, அதாவது கடுக்காயை தட்டினாக்க தோல் தனியாகவும் உள்ளே உள்ள விதை தனியாகவும் வந்துடும். இப்போ நான் அந்த மாதிரி தான் பிரித்து வச்சுருக்கேன். வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுக்காயை வந்து நான் நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்க போகிறேன். மிக்சி வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா காஞ்சிருக்கிற வாசி இது வந்து கடமுடான்னு சத்தம் கேட்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அடிங்க. நல்லா ஒரு 4-5 தடவை சுத்த விடணும். அப்போ தான் நல்லா பவுட்ரு கிடைக்கும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையானதை நான் சேர்த்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கொர கொரன்னு நல்லா அடிபட்டிருக்கு. இதை இன்னும் 2 சுற்று விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சலிச்சு கூட தனியாக எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை இன்னும் 2 சுற்று விட்டு அப்படியே நான் வந்து வேறு ஒரு டப்பாவுக்கு மாற்றிக்க போகிறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உணவே மருந்துன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்தும் இருக்குது. அதுவே வந்து மருந்தாக நமக்கு யூஸ் ஆகும். அதுதான் உணவே மருந்தும்பாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் வந்து வெளியில் போய் எதுவுமே தேட மாட்டாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே ஒவ்வொரு பொருளும் வந்து நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள் சரி பண்ணுமோ அந்த மாதிரி உள்ள காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் உணவே மருந்துன்னு சொல்கிறது. இந்த கடுக்காய் வந்து ரொம்பவும் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இதை நாங்கள் வந்து யூஸ் பண்ணி நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கும் மாற்றிக்கிட்டேன்.
காலையில் இஞ்சி, மத்தியானம் வந்து
சுக்கு, நைட்டு கடுக்காய் சாப்பிட சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க, அதாவது நம்ம உடம்புல உள்ள மூணு பிரச்சனையை சரி பண்ணாலே நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறது. பித்தம், வாதம், கபம் இது மூணையும் சரி பண்ணும். இதை மூணையும் இந்த மூணு பொருளும் சரி பண்ணும். அதனால தான் இதை சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கடுக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க. மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.